நான் முன்னாடியே பேசியிருந்த வீடியோல அடுத்த வீடியோவும் தவறாம பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அமெரிக்காவையே உலுக்கிய அந்த Jeffrey Epstein அந்த வழக்கு தொடர்பான ஆவணங்கள் வெளியிடுவதில் ட்ரம்ப் அவர்கள் தடையாக இருக்காரு. ஏன் வெளியிடல அப்படின்னா அவருடைய பெயரும் அதுல இருக்கு அப்படின்னு எலன் மஸ்க் அவர்கள் கூட சமீபத்துல இந்த அவர்களுக்கு இடையிலான அந்த பிரச்சனையின் வெளிப்பாடா பேசும்போது இந்த விஷயத்தையும் பேசியிருந்தாரு. அதனாலதான் அந்த வீடியோல சொல்லியிருந்தேன், உங்களுக்கு அடுத்த வீடியோவும் பாருங்க அப்படின்னு. யார் இந்த Jeffrey Epstein, என்ன பண்ணினார் அப்படின்னா, இந்த நபரை பத்தி பேசுவதற்கே தகுதியான நபரா அப்படின்னு தெரியல. ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு பாலியல் தரகர், பெண் குழந்தைகளிடம் அத்துமீறிய அவங்கள மனச்சலவை மூளைச்சலவை செய்து அவங்கள ஒரு வியாபார பொருளாக்கி ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மோசமான நபர் தான் அவரு. அவர் இப்ப உயிரோட இருக்காரா இல்லைன்னா இல்லையா அப்படின்னா இல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் உயிரிழந்தாரு. அவருடைய மர்மம் மரணமும் ஒரு மர்மமா தான் இருக்கு. அதற்கு பல்வேறு அரசியல் காரணங்களும் இருக்கு. ஆஹ் அதை பத்தி தான் பேச போறோம். வீடியோக்குள்ள போகலாம். நேயர்களுக்கு வணக்கம். Jeffrey Epstein அப்படிங்கிற நபர் வந்து தனது பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியில சேர்ந்திருக்காரு. கல்லூரியிலையும் பாதியிலேயே வெளியேற்றப்பட்ட ஒரு நபரா தான் இருந்திருக்காரு. கல்லூரி படிப்பை முழுவதுமாக முடிக்காத ஒரு நபரா தான் இருந்திருக்காரு. போலி சான்றிதழை வச்சு ஆசிரியராக பணி செஞ்சிருக்காரு. பட் அந்த ஆசிரியர் பணியிலையும் அவரு சரியாக ஈடுபடலை, சரியாக ஆசிரியராக ஒரு நல்ல ஆசிரியராக செயல்படலை அப்படின்னு அந்த நிர்வாகமும் அவரை வெளியே துரத்திய பின்பு முயற்சி பண்ணாத வேலைகளே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி பல வேலைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காரு. கடைசியில ஒரு நிதி நிறுவனத்துல வேலை செய்யறாரு. அப்புறம் ஒரு நிதி நிறுவனத்தை அவரே நடத்தும் சூழலுக்கும் நடத்தக்கூடிய அளவுக்கும் அவர் வந்து வராரு. பல்வேறு வேலைகளை சம்பாரிச்ச பணத்தை வச்சு ஒரு நிதி நிறுவனம் நடத்துறாரு. பேருக்கு தான் அந்த நிதி நிறுவனம், பட் அவருடைய வேலை வேற ஒன்றாகத்தான் இருந்திருக்கு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு நிதி நிறுவனம் பேருக்கு வச்சுட்டு ஆரம்பத்துல அவர் ஒரு மிடில் கிளாஸ் மேனா, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் மேனா தான் அவர் இருந்திருக்காரு. அமெரிக்காவுல நியூயார்க் சிட்டி, புளோரிடா அப்படின்னு பல்வேறு மாகாணங்கள்ல அவர் பயணிச்சிருக்காரு, வாழ்ந்திருக்காரு. எங்கிருந்து அவருக்கு பணம் வருது, எப்படி பணம் வருதுன்னே தெரியல. ஆனா கரேபியன் தீவுகளை வா தீவுகள்ல வாங்குறாரு. ஆஹ் அதற்கு பிறகு ஒரு மிக பெரும் ஒரு லக்ஸரி மேனா அவர் வந்து அறியப்படுகிறாரு. எப்படி அப்படின்னா, அரசியல் மட்டும் இல்ல, அரசியல், சினிமா, அண்டை நாடுகள், உலக பணக்கார நாடுகள் வரைக்கும் அவருடைய கான்டாக்ட் வந்து போகுது. பிரபலமான நபர்கள், உச்சத்துல இருக்கக்கூடிய நபர்களோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறாரு.
அவங்களை எப்படி அந்த தொடர்பு வலைக்குள்ள விழுக வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஹ் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு மோசமான ஒரு நபர் அப்படின்னு அவரை வந்து விமர்சிக்கலாம். ஆஹ் Jeffrey Epstein கிட்டத்தட்ட பதினெட்டு வயதுக்கு உள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள், அது பெண்களாகட்டும் இல்ல பெண் குழந்தைகளாகட்டும் இல்ல ஆண் குழந்தைகளாகட்டும், அவருடைய டார்கெட் முழுக்க அவங்க மேலதான் இருக்கு. அவங்கள தன்வயப்படுத்துவது, மூளைச்சலவை செய்வது, தன்னுடைய இச்சைக்கு கொடுமையாக பயன்படுத்தி கொள்வது, அதை வீடியோ எடுத்து வைத்துக் கொள்வது, இந்த மாதிரியான தரம் கெட்ட வேலைகள்ல ஈடுபட்டு அதையே ஒரு தொழிலாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஆஹ் இப்படி பெண்களை அவருடைய தீவுக்கு, தனி தீவுக்கு அழைச்சிட்டு போய் ஆஹ் அவர் பயன்படுத்தி கொள்வது மட்டும் இல்ல, அதை வீடியோக்கள்லாம் எடுத்து வச்சுக்கொண்டு இந்த பிரபலமான நபர்கள், உச்சத்துல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், ஆஹ் முன்னாள் அதிபர்கள், ஆஹ் பாப் பாடகர்கள், இது மாதிரி ஆஹ் பணம் கொளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர்களை டார்கெட் பண்ணி அவங்கள இந்த வலைக்குள்ள விழ வைக்கிறாரு. அவங்க வருவது போவது இதெல்லாம் ரகசிய கேமராக்கள் மூலியமாக படம் பிடித்துக் கொள்வது, இந்த பெண்களை வைத்து அவங்கள இந்த வலையில விழ வச்சு பெரும் பெரும் பணம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக ஒரு மோசமான ஒரு விஷயத்தை வச்சு பணம் ஈட்டி செட்டில் ஆகி தீவுகளை எல்லாம் வாங்கி போட்டு ஒரு ரிச்சஸ்ட் மேனாக உயர்ந்த ஒரு நபர் தான் இந்த மோசமான Jeffrey Epstein. இவர் மட்டும் இல்ல, இந்த விஷயங்களுக்கு துணை போனவர்களும் ஆஹ் இந்த பெண்களை தவறாக பயன்படுத்தி கொண்டவர்களும் ஆஹ் எல்லாருமே குற்றவாளிகள் தான், அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா தண்டிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா இந்த Jeffrey Epstein மற்றும் அவருடைய ஆஹ் நெருங்கிய தொடர்புல இருந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸ், அவருடைய குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் தான் பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுமே ஆஹ் இந்த விஷயங்கள்லாம் இதுல யாரெல்லாம் ஈடுபட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச கேமராமேன்ல இருந்து அவர் அங்க தீவுகள்ல ஈடுபட்ட நபர்கள்ல இருந்து நெருங்கிய நண்பர்ல இருந்து எல்லாருமே வந்து அடுத்தடுத்த வருடங்கள்லயே மர்மமான முறையில உயிரிழந்தாங்க. இதுவும் அந்த வழக்குல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எலன் மஸ்க் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த சிறார் பாலியல் குற்றவாளியான Jeffrey Epstein அவர் தொடர்பான அந்த வழக்கு ஆவணங்களை வெளியிட தடையாக ட்ரம்ப் ஏன் இருக்கார் அப்படின்னா, அந்த ஆவணங்கள்ல ட்ரம்ப் அவருடைய பெயரும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த ஆவணத்துல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த Jeffrey Epstein தொடர்பான விஷயங்கள் இருக்கு. அவர் என்னென்ன குற்றங்கள்ல ஈடுபட்டார், எப்படி பணம் சம்பாதிச்சார், எல்லாருடனான பழக்கத்தை எப்படி ஏற்படுத்திக்கிட்டார், பெண்கள், இந்த பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், ஆஹ் இந்த சிறார் பாலியல் குற்றச்சாட்டுல எப்படியெல்லாம் ஈடுபட்டார், என்னென்ன குற்றங்களை செஞ்சிருக்கார் அப்படிங்கிற ஆவணங்கள், இதுல வேறு யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பக்கம் வரும் இல்லையா? அந்த பக்கத்தை திறந்தா பெரும் அதிர்ச்சி தான் கிடைச்சது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நூற்று எழுபதற்கும் அதிகமான உலகம் அறிந்த பிரபலங்கள் அதுல இருக்காங்க, இந்த குற்றங்கள்ல அவங்களும் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து பெரும் குற்றச்சாட்டு. அதுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, அமெரிக்க முன்னாள் அதிபர்களும் அதுல இருக்காங்க.
அமெரிக்க முன்னாள் அதிபர்களான Bill Clinton, டொனால்ட் ட்ரம்ப், அறிவியலாளர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ், பிரபல பாடகரான Michael Jackson, பிரிட்டன் இளவரசர், இந்த மாதிரி பல்வேறு நபர்கள் வந்து இந்த பட்டியல்ல வராங்க. நினைச்சு பார்க்கவே முடியாத நபர்கள் கூட அதுல இருக்காங்க. ஹிலாரி கிளின்டன் பெயர்லாம் அந்த பட்டியல்ல இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு மோசமான ஒரு அதிர்ச்சியா தான் அந்த நேரத்துல மக்களுக்கு, அமெரிக்கர்களுக்கும் சரி உலக மக்களுக்கும் சரி, இவங்களையெல்லாம் வந்து ஒரு அறிவியலாளர், ஒரு பெண் ஆளுமை அப்படின்லாம் வியந்து பார்த்த நபர்களுடைய பேரெல்லாம் அதுல வரும்போது, Michael Jackson அவருடைய பெயரெல்லாம் வரும்போது அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவ்வப்போது வந்துகிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வரும்போது ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களுக்கு. ஆஹ் அப்படி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பெயரும் இந்த இந்த பட்டியலில் இருக்கு அப்படிங்கிறதும் இருக்கு. வீடியோ ஆவணங்கள் இல்லை அப்படின்னாலும் பில் கிளின்டன்லாம் பல முறை, கிட்டத்தட்ட அறுபது முறைக்கு மேல அந்த தீவுகளுக்கு போயிட்டு வந்த ஆஹ் வீடியோக்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறதும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரி, இந்த குற்றச்சாட்டு பெரிதும் பேசப்பட்டது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த ஜெஃப்ரி Epstein மேல ஒரு பெண் வந்து வழக்கு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, தன்னுடைய வளர்ப்பு மகள் வந்து பதினான்கு வயது நிறைந்த அந்த பெண் வந்து இந்த ஜெஃப்ரி Epstein வந்து பாலியல் இச்சைக்கு பயன்படுத்திட்டாரு, கொடுமைப்படுத்திருக்காரு, பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டிருக்காரு, பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அந்த அம்மா வந்து வச்சு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கின் அடிப்படையில வந்து அந்த Epstein வந்து கைது செய்யப்படுகிறார். கிட்டத்தட்ட பதிமூன்று மாதங்கள் அவர் சிறையில இருக்காரு. அப்போ வந்து அமெரிக்காவுடைய சிறைகள்ல ஒரு வழக்கம் இருக்கா, ஒர்க் ஷிப் அப்படின்னு சொல்லி. அப்ப வேலைக்காக எட்டு முதல் பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் அவங்க வெளியில போயிட்டு திரும்ப அந்த சிறைக்கே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் முறை இருக்கு. அந்த முறையை பயன்படுத்தி கொண்டு இந்த ஜெஃப்ரி எப்சி Epstein வந்து ஆஹ் தினந்தோறும் வெளியில போயிட்டு அவர் ஃபன் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஆஹ் வேலைக்காக போற அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிட்டு அவருடைய தொழிலை அவர் சிறப்பா வளர்த்து கொண்டுதான் இருக்கார் அப்படிங்கிறத அந்த நேரத்துல வளர்த்து கொண்டுதான் இருந்திருக்கார். ஆஹ் அதற்கு பிறகு இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிறையில இந்தியாவில மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவிலும் இதே நிலைதான் அப்படிங்கிறது நமக்கு ஆஹ் வேதனையான ஒரு விஷயம் தான். சிறையில அவருக்கு பல்வேறு வசதிகள் இருக்கு, அங்க இல்லாத வசதியே இல்லை அப்படிங்கிற ஒரு ரூம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நேரத்துல. அதற்கு பிறகு அவர் பதிமூன்று மாத சிறைக்கு பிறகு வெளியில வந்துடுறாரு. மீண்டும் இதே போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகள்ல அவர் ஈடுபட்டதுனால எழுந்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில மறுபடியும் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அந்த முறை வந்து அவர் சிறையில இருந்த போது கிட்டத்தட்ட இரண்டே மாதங்கள்ல அவரு இறந்து போயிடுறாரு மர்மமான முறையில. சிறையில அவரு தன்னை தானே தற்கொலை பண்ணி கொண்டார் அப்படிங்கிற குற்ற விஷயத்த சிறைத்துறை சொன்னா கூட அதுல பல்வேறு முரண்கள் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து இரண்டு நபர் தங்கக்கூடிய சிறை ஆஹ் ரூம்ல தான் முதல்ல தங்க விட்டிருக்கு தங்க வைக்கப்பட்டிருக்காரு. அப்போ வந்து இந்த ஆஹ் Jeffrey Epstein உடம்புகள்ல சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு. உடன் இருந்த நபர் வந்து தன்னை தாக்கியதா கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆஹ் அந்த நபர் உடன் இருந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு கொண்டார் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு தற்கொலை முயற்சியில ஈடுபடுவதற்காகவே ஆஹ் தொடர்ந்து கண்காணிக்கப்படக்கூடிய தனிநபர் தங்கக்கூடிய ஒரு சிறை ஜெயில் ரூம் வந்து இருக்கு. அதுல வந்து அந்த Jeffrey Epstein தங்க வைக்கப்படுகிறாரு. அங்க அவர் என்ன பண்றாரு அப்படின்னு இரண்டு அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு முறை காவல்துறையினர் வந்து தொடர்ந்து அந்த ரூம்ல வந்து கண்காணிப்புலயே வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, சிசிடிவி கேமரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள், அதாவது கேமராவால கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூம்ல வந்து அவர் தங்க வைக்கப்படுறாரு. ஆனா கண்காணிக்கப்பட்டாரா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவரு ஆஹ் தற்கொலை பண்ணி கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல கிட்டத்தட்ட சிறை காவலர்கள் மூன்று மணி நேரமா அசதியா தூங்கிட்டேன் அப்படிங்கறதையெல்லாம் வந்து நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. கண்காணிக்கப்படவே இல்லை. ஆஹ் அவர் என்ன தூக்கு மாட்டி இறந்து போகல, அவர் வந்து அந்த காட் மேல இருந்து குதிச்சு அவரை தானே தற்கொலை பண்ணி கொண்டார் அப்படிங்கறதான் சொல்லியிருக்கு. இந்த மரணமே ஒரு மிக பெரும் மர்ம மரணம் தான். ஏன்னா முன்னாள் அதிபர்கள், பல பிரபலங்கள், பிரிட்டன் இளவரசர் வந்து பலர் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் ஆதாரங்கள்லாம் அவர் வச்சிருக்காரு அப்படிங்கும்போது அந்த ஆவணங்கள்லாம் இருக்கு அப்படிங்கும்போது இவர் உயிர் வாழ்ந்தா ஆபத்து அப்படிங்கிறதுனால அரசியல் மர்ம மரணம் தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் பேசப்பட்டது பரபரப்பாக அப்படிங்கிறதெல்லாம் வந்து வரலாற்றுல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருஷமாகவே இந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிதுமா பேசப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இது. இந்த விஷயத்துல ட்ரம்ப் அவர்களுடைய பெயரும் வந்து இருக்கு அப்படிங்கறதான் மிக பெரும் பேசு பேசுபொருளா இருக்கு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கிலாந்து இளவரசர் ஆண்ட்ரூ அவருடைய பெயரெல்லாம் வந்து பெரிதாக அடிபட்டது. வீடியோக்களே வந்து இந்த எஸ்டீபனோட அந்த கரீபியன் தீவுகள்ல அவர் போறது வர்றது இந்த மாதிரி வீடியோக்களே அந்த நேரத்துல அஹ் பரவியதும் ஒரு முக்கியமான விஷயம். சரி, இதுல என்ன அப்படின்னா ஆஹ் குடியரசு கட்சியில இருக்கக்கூடிய விவேக் ராமசாமி இருக்கார் இல்லையா, அவருக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் எப்பயுமே முட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆரம்பத்துல குடியரசுக் கட்சியினுடைய வேட்பாளராக இருந்த விவேக் ராமசாமி அவர்கள் இந்த Epstein தொடர்பான இந்த வழக்கு ஆவணங்களை வெளியிட வேணும்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்த ஒரு நபர். இதனாலேயோ என்னவோ ட்ரம்ப் அவர்களுக்கும் அவருக்கும் ரொம்பவே முட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். இதுல பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபர் இந்திய வம்சாவளியை சேர்ந்த கஷ்யப் கேஸ் பட்டேல் அப்படிங்கிற நபர் வந்து அமெரிக்காவுடைய எஃப் பி ஐ தலைவரா நியமிக்கப்பட்டிருக்காரு, செயல்பட்டு கொண்டிருக்காரு. அவர் முன்னாடி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய அந்த வழக்கு ஆவணங்களை வெளியிடுறதுல ரொம்ப தீவிரமாக செயல்பட்ட ஒரு நபர். ட்ரம்ப் முன்னாள் அதிபர்களுக்கு இந்த மாதிரியான பிரபலங்களுக்கெல்லாம் மிகவும் எதிரான ஒரு நபரா இருந்த நபரை ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்ற பிறகு இந்த எஃப் பி ஐ தலைவராக நியமிக்கிறாரு. இப்ப அவர் செயல்பட்டு கொண்டு வரார். இந்த நியமனமே ஒரு பெரும் விமர்சனத்துக்கு உள்ளானது அப்படிங்கிறதும் இருக்கு இல்லையா? சரி, இந்த விஷயத்துல மீண்டும் என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோல நான் தொடர்ந்து பேசுறேன். பட் வரலாற்றுல அழிக்க முடியாத அமெரிக்காவுடைய ஒரு கருப்பு தினம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, கருப்பு வழக்கு தான் இது. ஏன் அப்படின்னா மிக பெரும் பிரபலங்கள், அறிவியலாளர்கள், ஆஹ் பா பாடகர்கள், ஆஹ் சினிமா பிரபலங்கள், உச்ச நட்சத்திரங்கள், தொழிலதிபர்கள், சமூக சேவ சேவகர், சமூக தொண்டாற்றவே நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு அந்த Bill gates அவருடைய பேரெல்லாம் கூட இந்த லிஸ்ட்ல நூற்றி எழுபது பேர் கொண்ட அந்த லிஸ்ட்ல இருந்துச்சு. இப்படியெல்லாம் பிரிட்டன் இளவரசர், அமெரிக்க முன்னாள் அதிபர்கள், இன்னாள் அதிபர் அப்படின்னு பலர் பெயர் அந்த லிஸ்ட்ல இருந்திருக்கு. லிஸ்ட்ல மட்டும் இல்லைங்க, கரீபியன் தீவுகள்ல இவர்கள் இவங்க வந்து அங்க அந்த தீவுகளுக்கு போகும்போது மறைத்து வைத்து எடுக்கப்பட்ட போட்டோக்கள், வீடியோ ஆதாரங்களும் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் மிக பெரும் அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சம்பவம் அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த விஷயத்துல வேற ஏதாவது அப்டேட் வந்தா மீண்டும் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.